சேகர் வேலை செய்து கொண்டிருந்த இடத்திலிருந்து இங்கிலாந்து தேசத்திற்கு இடம்பெயர வேண்டியதிருந்தது. குடும்பமாய் அங்கு சென்று வசிக்க வேண்டியதிருந்த காரணத்தால் என்னென்ன பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை குறித்து பல நாட்களாக குறித்து வைத்தார்கள். கணவன் மனைவியுமாக செல்லும் பொழுது அனைத்து பொருட்களையும் தங்களோடு எடுத்து செல்ல முடியாது என்பதால் பல பொருட்களை கப்பலில் அனுப்ப வேண்டியதிருந்தது. மேலும் அவர்கள் அங்கே போய் சேர்ந்தவுடன் அவர்களுக்காக எந்த வீடும் ஆயத்தமாக்கப்படவில்லை. சுமார் இரண்டு மாதங்கள் விருந்தினர் இல்லத்தில்தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எனவே எந்தெந்த பொருட்களை கப்பலில் செல்லும் பொருட்களோடு அனுப்ப வேண்டும், எந்தெந்த பொருட்களை மட்டும் கையில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து பல நாட்கள் சிந்தித்து சிந்தித்து திட்டமிட வேண்டியதாக இருந்தது. ஆம், இந்த உலகத்தில் நாம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று வாழ திட்டமிடும் பொழுது பல குழப்பங்கள் உண்டு. ஆனால் இந்த உலகத்தை விட்டு நித்தியமாய் வாழச் செல்லும் இடத்திற்கு செல்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஆயத்தம் ஒன்றே ஒன்றுதான். ஏனென்றால் மற்ற அனைத்தையும் நமக்காக ஆயத்தம் செய்து முடிக்க ஆண்டவர் நமக்கு முன் சென்றுள்ளதால் அங்கே செல்ல எதை எடுத்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இவ்வுலக வாழ்விற்கு பின் நிச்சயமாய் இறைவனோடு வாழ செல்வதற்கு இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் என் பாவத்திற்கான தண்டனையை ஏற்றுக்கொண்டார் என்பதை மட்டும் விசுவாசித்தால் போதும். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கொடுக்கும் நிச்சயம். இயேசு மீண்டும் சீக்கிரமாய் வரப்போவதால் அவரோடு செல்ல நாம் ஆயத்தமாவோமா?